Hi, this is Vashiba Tales. நான் உங்கள் வஷிபா. இன்றைக்கி நம்ம எல்லார் மனதிலையும் எழக்கூடிய ஒரு நார்மலான ஒரு தாட்டை பற்றின ஒரு சின்ன ஜென் கதையை பற்றி பார்க்கலாம். அது என்ன அப்படின்னா, வாலிபம் என்பது கலைகின்ற வேடம் அப்படின்ற ஒரு குட்டி கதை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு நாள் சூப்பி ஞானி தன்னோட சீடர்களுக்கு அறிவுரை வழங்கிட்டு இருக்காரு. அப்போ அவர் சொல்கிறாரு, சின்ன வயசுலேருந்தே நீங்கள் நல்ல பண்புகளை பழகி வளர்த்து அதனால் அடுத்தவங்களுக்கும் ஏதேனும் நன்மைகள் செஞ்சு வாழ்க்கையை பயனுள்ளதாக மாற்றிக்கணும். நமக்கு தான் இன்னும் வயசு இருக்கே, பொறுமையாக நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சி உங்களோட இளமை காலங்களை எல்லாம் களியாட்டங்களில் தொலைச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி சூப்பி ஞானி அந்த இளைஞர்களுக்கு போதிக்கிறாரு. அதை கேட்டுட்டு இருந்த சீடர்களுக்கு பயங்கரமாக ஒரு சந்தேகம் எழுது. ஏன்னா வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சின்னது. அது மட்டும் இல்லாமல் அந்தந்த வயசில் என்னென்ன செய்யணுமோ அதை அதை அந்தந்த வயசில் செஞ்சாதானே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க ஞானிக்கிட்ட கேட்குறாங்க. இந்த கேள்வியை கேட்டதும் ஞானி அவர்களுக்கு பதில் அளிக்கிறதுக்காக அவங்கள அருகில் அழைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தான் குடிலுக்கு அருகில் இருந்த ஒரு அடுப்பையும் காட்டுறாரு. அந்த அடுப்பு பக்கத்திலேயே ஒரு சின்னதும் பெருசுமா பல மரத்துண்டுகள் இருக்குது. உடனே அடுப்பில் தீ மூட்டின துறவி மரத்துண்டுகளை அதில் எடுத்து போடுறாரு. சிறிது நேரம் அமைதியாக இருக்காரு. சுற்றி நின்றவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. எதுக்காக துறவி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காருன்னு அவரையே உற்று நோக்கிட்டு இருக்காங்க. அப்போது அமைதியான குரலில் ஞானி சொல்கிறாரு, அந்த அடுப்பில் எரியிற குச்சிகளை பாருங்கள், இவற்றில் எந்த குச்சி விரைவாக எரிந்து போகுதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சிறு சிறு குச்சிகள் தான் விரைவாக எரியுது அப்படின்னு சொல்லி இளைஞர்கள் பதில் சொல்கிறாங்க. சிறியதும் பெரியதும் நடுத்தரமானதும் பல கட்டைகள் வந்து அந்த நெருப்பில் எரிஞ்சிட்ருக்கு. ஆனால் சீக்கிரமாக எரிஞ்சு முடியக்கூடியது சின்ன சின்ன கட்டைகள் தான் இல்லையா? பெரிய கட்டைகள் இன்னும் எரியக்கூட தொடங்கலை. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இந்த சின்ன குச்சிகள் எப்படி சீக்கிரமாக எரிஞ்சு சாம்பல் ஆயிடுதோ அதே மாதிரி சின்ன வயசில் நம்ம என்ன கற்றுக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு மனசுக்குள்ளே ஆழமாக பதியும். அதாவது சின்ன வயசில் நீங்கள் எதையெல்லாம் பார்த்து வளர்றீங்களோ, என்னதெல்லாம் பழக்கிக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு காலம் ஃபுல்லாக தொடர்ந்து வரும். அதோட ட்ராமாஸ் உங்களுக்கு எப்போவுமே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால தான் தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது அப்படின்னும், பசுமரத்தில் அடித்த ஆணி போல அப்படின்னும் சில பழமொழிகள் நம்மளோட தமிழ் மொழியில் கேட்பது உண்டு. சின்ன வயசில் சில குழந்தைகள் வழி தவறி தடுமாறி வேறு திசையில் திரும்பிட்டா அவங்கள இயல்பு நிலைக்கு கொண்டு வர்றது எவ்வளோ கஷ்டம்னு எல்லா பெற்றோர்களுக்கும் தெரியும். அதனால் சின்ன வயசுலேருந்தே உங்கள் குழந்தைங்க எதை பார்க்குறாங்க, எதை செய்கிறாங்க, எதை கற்றுக்குறாங்கன்றதுல எப்போவும் கவனமாக இருங்க. நம் வாழ்நாள் எத்தனை வருடங்கள் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அதனால் எந்த வயதானாலும் நற்பண்புகளை கற்றுக்கிறதுக்கு நீங்கள் டிலே பண்ணிட்டு இருக்கக்கூடாது. நல்ல செயல்களை செய்யறதுக்கும் அடுத்தவங்களுக்கு நன்மைகள் புரியறதுக்கும் நம்ம வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சிக்கிறதுக்கும் வயது ஒரு காரணமாக நீங்கள் என்றைக்கும் வைக்கக்கூடாது. நம்ம நல்லவங்களாக இருக்கிறதுனாலையும் நல்லது செய்யறதுனாலையும் மற்றவங்களுக்கும் நம்மளுக்கும் நன்மைகள் மட்டுமே ஏற்படுது அப்படின்னா அதை செய்யறதுக்கு நம்ம ஏன் தயங்கணும்? இதுதான் வயசு, இந்த வயசில் தான் நல்லது செய்யணும், இந்த வயசில் தான் நம்ம இப்படி இருக்கணும்னு எந்த வயதும் எதுக்கும் நிர்ணயிக்கப்படல. உடலிலும் மனதிலும் வலிமை இருக்கும்போதே நற்பண்புகளை நல்ல ஒழுக்கத்தோடு செஞ்சு நம்ம வாழ்க்கையை பயனுள்ளதாக மாற்றிக்கணும். ஒருவேளை வயது ஆக ஆக நம்மளோட உடலும் மனதும் நமக்கு ஒத்துழைக்காமல் கூட போகலாம்
அப்படின்னு சூப்பி ஞானி மாணவர்களுக்கு அறிவுறுத்துறாரு.
இந்த கதை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பல பதிவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்டில் பின் பண்ணிடுங்க. இன்னொரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். பாய்.